சென்னையில் வெள்ளி விலை இன்று ஒரே நாளில் கிராமுக்கு ரூபாய் 20 கூடி ரூபாய் 365ற்கு விற்பனை. கிலோவுக்கு ரூபாய் 20,000 உயர்ந்து ரூபாய் 3,65,000ற்கு விற்பனை. பஞ்சாபில் அனைத்து குடும்பங்களுக்கும் ஆண்டுக்கு ரூபாய் 10 லட்சம் மதிப்பிலான இலவச மருத்துவ சிகிச்சை அளிக்கும் திட்டம் தொடக்கம். அரசு, தனியார் என 850க்கும் மேற்பட்ட மருத்துவமனைகளில் ரூபாய் 10 லட்சம் வரை இலவசமாக சிகிச்சை பெறலாம். இது அனைத்து வித மருத்துவ சிகிச்சை மற்றும் பரிசோதனைகளுக்கும் பொருந்தும் என்றும் 65 லட்ச குடும்பங்கள் இதனால் பயன்பெறுவர் என்றும் பஞ்சாப் அரசு தெரிவிப்பு. அமேசான் நிறுவன வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவிற்கு மொத்தம் 30,000 கார்ப்பரேட் பணியிடங்களை ரத்து செய்ய அந்நிறுவனம் திட்டம். இதைத் தொடர்ந்து வரும் 27ஆம் தேதி முதல் சுமார் 16,000 ஊழியர்கள் பணி நீக்கம் செய்யப்பட உள்ளனர். Amazon web services, retail, Prime Video, மனிதவள மேம்பாட்டுத்துறை ஆகிய முக்கிய பிரிவுகளில் பணியாற்றும் பொறியாளர்கள் உள்பட பல உயர் அதிகாரிகள் இதனால் பாதிக்கப்படுவர் என கூறப்படுகிறது. 2001 முதல் 2021 வரை ஆப்கானிஸ்தான் போரில் நாட்டோ வீரர்கள் முன்களத்தில் நின்று போரிடவில்லை என்ற டிரம்பின் கருத்துக்கு பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர், இளவரசர் ஹாரி கடும் கண்டனம். இது பிரிட்டிஷ் வீரர்களின் தியாகத்தை அவமதிக்கும் கருத்து என்றும் ட்ரம்ப் இதற்காக மன்னிப்பு கேட்க வேண்டும் எனவும் ஸ்டார்மர் வலியுறுத்தல். ஈரானை நோக்கி அமெரிக்க போர்க்கப்பல் செல்வதாக ட்ரம்ப் அறிவித்த நிலையில் மத்திய கிழக்கு நாடுகளில் பல்வேறு விமானங்கள் ரத்து. இந்தியாவில் நேரடி அந்நிய முதலீடுகள் 2025ஆம் ஆண்டில் 73 விழுக்காடாக உயர்ந்து $47 பில்லியனாக உயர்ந்துள்ளதாக ஐநா அறிக்கை. உற்பத்தி மற்றும் சேவை துறைகளில் மேற்கொள்ளப்பட்ட பெரும் முதலீடுகளே இந்த வளர்ச்சிக்கு காரணமாக கூறப்பட்டுள்ளது. சீனாவின் FDI தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக 8 விழுக்காடு சரிவை சந்தித்து $107.5 பில்லியனாக உள்ளது. வெளிநாட்டு பிராண்டுகளுக்கு இணையாக அடுத்த 18 மாதங்களில் இந்தியாவின் சொந்த ஸ்மார்ட்போன் பிராண்டுகள் சந்தைக்கு வரும் என ஒன்றிய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். மின்னணு சாதனங்கள் உற்பத்திக்கான வலுவான சூழலை இந்தியா உருவாக்கி வருவதாகவும் இதன் மூலம் உள்நாட்டு நிறுவனங்கள் உலக தரம் வாய்ந்த மொபைல்களை தயாரிக்கும் என்றும் கூறியுள்ளார். கூகுள் போட்டோஸ் செயலியில் AI மூலம் மீம்ஸ்களை உருவாக்கும் வகையில் மீ மீம் என்ற புதிய அம்சம் அறிமுகம். பயனர்களின் புகைப்படங்களுக்கு ஏற்ற நகைச்சுவை வாசகங்களை தானாகவே இந்த அம்சம் பரிந்துரைக்குமாம். விரைவில் அனைத்து ஆண்ட்ராய்டு, iOS பயனர்களுக்கு இது கிடைக்கும் எனவும் தெரிவிப்பு.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.